எப்படியாக வாழ்ந்த மனிதர் இந்த ஏனோக்கு, சரிங்களா? ஆதாமிற்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை முறித்தவன். மனிதனாயிருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாயின்னு ஆதாமுக்கு சாபம். ஆனா மண்ணுக்கே திரும்பினானா இந்த ஏனோக்கு? மண்ணுக்கு திரும்பல, தேவன் மூலியமாகவே மறுதளித்தவன் இந்த ஏனோக்கு. இவன் பிரேத ஊர்வலம் இல்லாதவன், சரிங்களா? இவனை குறித்து யாரும் துக்கித்திருக்க மாட்டார்கள். இது எப்படி இதெல்லாம் சாத்தியம்னா, தன்னுடைய மகன் 65வது வயசுல பிறக்கிறான் இல்லையா, அந்த 65வது வயசுல அவனுக்கு மெத்துசலா அப்படின்னு பேர் இடுறார். மெத் அப்படின்னா என்ன? மெத்னா என்னது? மரணம். மெத்தூசலா அவன் மரிக்கும் போது அது வரும். இவன் ஒரு தீர்க்கதரிசி பாருங்க, வேதத்தின் முதல் தீர்க்கதரிசியுமே காலத்தை கணக்கிடுகிறவன். மெத்துசலாவுக்கு லாமேக்கு பிறக்கும் போது அவருக்கு வயது எவ்வளவு? 187. லாமேக்குக்கு நோவா பிறக்கும் போது 182. மொத்தம் எத்தனை வயசு? 369. ஜலப்பிரளயம் நோவாவுடைய எத்தனை வயசுல வந்துச்சு? 600 வயது. கூட்டி பார்த்தீங்கன்னா 969 வருஷம். மெத்தூசலா எத்தனை வருஷம் வாழ்ந்தாரு? இருக்கிறதுலே வாழ்நாட்கள் ரொம்ப குறுகிய மனிதன். முதல் 10 சந்ததியில யாரு? ஏனோக்கு. வெறும் 365 வருஷம் தான். அதிகமா வாழ்ந்தது யாரு? ஏனோக்குடைய மகன் மெத்தூசலா. இவன் வாழாதையும் சேர்த்து அவர் வாழ்றார். யார் எத்தனை வாழ்நாட்கள் வாழ்ந்தார்கள் என்பது முக்கியமல்ல, தேவனோடு அதிகமாக யார் ஜீவித்தார்கள் என்பதே முக்கியம். நம்ம எக்ஸாம்ல பரீட்சையில எழுதுவாங்க பசங்கள்லாம் பேப்பர், காமர்ஸ்லாம் ரொம்ப காமெடியா இருக்கும். எழுதுவாங்க பாருங்க, 30 40 50 60 70 ரொம்ப திமிரா வந்து சொல்லுவாங்க. டேய் நான் எத்தனை பக்கம் எழுதுனேன் தெரியுமா? 60 பக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு தருவான், டேய் 65 70 வேணும்னே எழுதுவாங்க. 4 பக்கம் 4 பேர் 4 வரி தான் எழுதிருப்பாங்க, 5 வரி தான் எழுதுவாங்க, சரிங்களா? எத்தனை பக்கம் நீ எழுதியிருந்தாலும் மார்க்கு தானே ரிசல்ட்டு, மார்க்கு தானே ரிசல்ட்டு. ஏனோக்கு கொஞ்சம் பக்கம் தான் எழுதியிருந்தாரு, 100க்கு 100 வாங்கிட்டு போயிட்டாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ எத்தனை பக்கம் வேணாலும் வாழு. பாத்தீங்கன்னா காலையில தேவனோடு எவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்றோம், தேவனுக்கு முன்பாக நிற்கிற நான். பாருங்க, எலியாவுடைய ஒரு படிப்பு, ஒரு டிகிரி, நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன்னு சொல்லல. அவனுடைய தகுதி, எலியாவுடைய தகுதி என்னன்னா, கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான். நீங்க கர்த்தருக்கு முன்பாக காலையில நிக்கலைன்னா மனுஷருக்கு முன்பாகவும் வக்கீலுக்கு முன்பாகவும் போலீஸுக்கு முன்பாகவும் பிரச்சனைகளுக்கு முன்பாகவுமே நிற்பீர்கள். கர்த்தருக்கு முன்னாடி நின்னுட்டீங்கன்னா உங்களை தேடி அநேகம் வந்து நிற்பார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னு எலியா தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்னுறணும். கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு முன்பாக நாம் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனிதன் மண்ணுக்கே திரும்புவான் என்பதை தேவன் மூலியமாகவே மறுதளித்தான்.